Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, நான் இன்றைக்கி தேங்காய் பால் வச்சு தேங்காய் பால் சாதம் பண்ணியிருக்கேன். இந்த டேஸ்டியான தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் 2 டம்ளர் அரிசி எடுத்து நான் ஊற வச்சுக்கிறேன். பாஸ்மதி ரைஸ் தான் சேர்த்துருக்கேன். ஒரு 20 நிமிஷத்துக்கு நான் ஊற வச்சுக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் சேர்த்து அதை நான் தண்ணி ஊற்றி அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வேறு மிக்சி ஜாரில் ஒரு 12 பல் பூண்டு, சின்ன சைஸ் இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு தண்ணி லைட்டாக ஊற்றி நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தேங்காய் பால் சாதம் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அது கூட ஒரு பிரியாணி இலை, 3 லவங்கம், 2 பட்டை, 2 ஸ்டார் முக்கு சேர்த்து அது பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு 4 பச்சை மிளகாய், நம்ம ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாய் அரைச்சிருக்கோம். இது 4 பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு இது எனக்கு கரெக்டாக இருந்தது. நான் இப்போ பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து வதக்கிக்கலாம். பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிட்டு இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். நான் இப்போ 3.5 டம்ளர் தேங்காய் பால் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கரெக்டாக இருக்கும் எனக்கு. பாஸ்மதி ரைஸுன்றதுனால கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரே ஒரு தக்காளி நம்ம வதக்காமல் தேங்காய் பாலில் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டேன். இந்த டைமில் நம்ம தக்காளி சேர்க்கறதுனால அந்த ஃப்ளேவர்லாம் இறங்காமல் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். இப்போ தேங்காய் பால் நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நான் ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கிட்டேன். அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் டேஸ்ட்டும் நம்ம பார்த்துக்கலாம். எனக்கு இது கரெக்டாக இருந்தது. இப்போ நான் குக்கரை மூடி 2 விசில் ஹைலேயும் 2 விசில் நான் லோலேயும் விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ பிரியாணி ரெடி ஆகிடுது. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.